அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் 25வது வசனத்திலே பவுலும் சீலாவும் தொழுமரத்திலே கட்டப்பட்டிருந்தார்கள். காயத்தோடு கூட அவர்கள் கட்டப்பட்ட நிலைமையிலே இரவு நேரத்திலே கர்த்தரை துதிக்க ஆரம்பித்தார்கள். இரவு நேரத்திலே கர்த்தரை துதிக்க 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 தேவனுடைய பிரசன்னம் இறங்கி வந்தது. சிறைச்சாலைகள் அசைய ஆரம்பித்தது. கதவுகள் திறவுண்டது. சங்கிலிகள் கழண்டு விழுந்தது. தேவனை எந்த அளவுக்கு நாம் துதிக்கின்றோமோ அந்த அளவுக்கு நம்முடைய சிறையின் அனுபவங்கள் நிச்சயமாய் மாறும். இன்றைக்கு எத்தனை பேர் ஆண்டவரை துதிக்கிறவர்களாக இருக்கின்றோம்? அற்புதங்களை பெற்றுக்கொள்வதற்கு முன்பாகவே பவுலும் சீலாவும் அவர்கள் ஆண்டவரை துதித்து பாடினார்கள். செங்கடல் பிளந்த பொழுது இஸ்ரவேல் ஜனங்கள் துதித்தார்கள். எரிகோ விழுந்த பொழுது துதித்தார்கள். ஆனால் இங்கே பார்க்கின்றோம், அவர்கள் அற்புதங்கள் நடப்பதற்கு முன்பாகவே பவுலும் சீலாவும் ஆண்டவரை பாடி துதி செய்ய ஆரம்பித்த பொழுது அவருடைய சங்கிலிகள் எல்லாம் கட்டுகள் எல்லாம் அவிழ்ந்து விழுந்தது. இதே போலவே உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் அற்புதங்களை பெற்றுக்கொண்டதற்கு பின்பாக அல்ல, அற்புதங்களை பெற்றுக்கொள்வதற்கு முன்பாகவே ஆண்டவரை துதிக்க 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 துதிக்க, மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த தேவனுடைய பிரசன்னம் நம்முடைய குடும்பங்களிலே இறங்கி வந்து நம்முடைய சிறையின் அனுபவங்களை தேவன் மாற்றுவதற்கு போதுமானவராக இருக்கின்றார். யோசேப்பு சிறைச்சாலையில் இருந்தான். யோசேப்பு சிறைச்சாலையில் இருக்கின்றான். அவன் குற்றவாளியாக அல்ல, அவன் நிரபராதியாகவே உள்ளே போறான். கர்த்தர் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்வதை காட்டிலும் கர்த்தரோடு கூட நான் சிறைச்சாலையில் இருப்பது மேல் என்று நினைத்தான். பாவ வாழ்க்கை வாழ்ந்து வெளியே சுதந்திரமாய் இருப்பதை பார்க்கிலும் உண்மையான ஜீவியத்திற்காக சிறைச்சாலைக்கு செல்வது நலம் என்று நினைத்தான். வேதம் சொல்லுகிறது, சிறைச்சாலையிலும் தேவனாய கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார் என்று. சிறைச்சாலை தலைவனுடைய கண்களிலே அவனுக்கு தயவை கிடைக்க பண்ணினார். சிறைச்சாலையிலே இருந்த அந்த யோசேப்புடைய வாழ்க்கையிலே அவன் சிம்மாசனத்திற்கு உயர்த்தப்பட்டான். இதே போலவே ஒருவேளை நீங்க உண்மை உத்தமமாக வாழ்வது நிமித்தமாக வேதனைகளை அனுபவிக்கலாம். இன்றைக்கு உண்மையான அதிகாரிகள் வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையான கர்த்தருடைய பிள்ளைகள் சில வேதனைகளை அனுபவிக்கிறார்கள், சில பாடுகளை அனுபவிக்கின்றார்கள். ஆண்டவருக்காக பாடுகளை சகித்தோம் என்றால் நாம் ஆளுகை செய்கிறவர்களாக இருப்போம். யோசேப்புடைய வாழ்க்கையிலே அவன் தேவனுக்காக, பரிசுத்தத்துக்காக, உண்மைக்காக பாடுகளை சகித்தான். அவன் ஆளுகை செய்கிறவனாய் மாறினான். நம்முடைய ஜீவியத்திலும் தேவனுக்காக உண்மையும் உத்தமமாக இருப்போம் என்றால் நிச்சயமாக நம்மை ஆளுகை செய்கிறவர்களாக தேவன் மாற்றுவதற்கு போதுமானவராக இருக்கின்றார்.